இனிமேல் தவறாக பேச மாட்டேன். நீதிமன்றத்தில் கதறிய சவுக்கு. வீடு அலுவலகத்தை இழுத்து மூடி சீல். பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிய விவகாரத்தில் சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கடந்த 4ஆம் தேதி தேனியில் வைத்து கைது செய்தனர். அவர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார் savukku shankar. மேலும் அந்த கைது நடவடிக்கையின் போது கஞ்சா வைத்திருந்ததாக savukku shankar உள்ளிட்ட 3 பேர் மீது தேனி பழனிசெட்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிந்தனர். இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து வழக்குகள் savukku shankar மீது பாய்ந்தது. அதில் ஒரு வழக்காக மதுரை நீதிமன்றத்தில் savukku shankar கையில் கட்டுடன் ஆஜரான வந்தபோது பெண்கள் துடைப்பு கட்டை செருப்பை கையில் ஏந்தி சவுக்கு சங்கருக்கு எதிராக கோஷம் எழுப்பினார்கள். இதில் savukku shankar வந்த வாகனம் மீது பெண்கள் செருப்புகளை எறிந்து தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இதற்கிடையே சென்னை மதுரவாயலில் உள்ள savukku shankar வீடு மற்றும் டி நகரில் உள்ள அவரது அலுவலகத்தில் தேனி போலீசார் பூட்டை உடைத்து உள்ளே சென்று அதிரடி சோதனை மேற்கொண்டனர். savukku shankar மீது தேனி பழனிசெட்டிப்பட்டி போலீசார் கஞ்சா வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் இந்த சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டது. அதாவது savukku shankar தங்கியிருந்த அறையில் கார் ஓட்டுநர் இருவர் கஞ்சா பதுக்கி வைத்திருந்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அது தொடர்பாக இந்த சோதனை நடத்தப்படுவதாக போலீசார் தரப்பில் கூறப்பட்டது. சுமார் 10 மணி நேரத்திற்கு மேலாக இந்த சோதனை நடைபெற்றது. இந்த சோதனையின் போது கஞ்சா, சிகரெட்டுகள், லேப்டாப், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்டவைகளை போலீசார் பறிமுதல் செய்து savukku shankar வீடு மற்றும் அலுவலகம் இரண்டிற்கும் சீல் வைத்து விட்டுச் சென்றனர். சென்னையில் உள்ள savukku shankar வீடு, அலுவலகம் போன்ற இடங்களில் ஒரு பக்கம் போலீசார் அதிரடி சோதனையை மேற்கொண்டு வந்த நிலையில் மறுபக்கம் பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் இருந்த savukku shankar மீது சென்னை சைபர் கிரைம் காவல்துறையினர் 2 வழக்குகள் பதிவு செய்திருந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக சென்னை எழும்பூரில் உள்ள பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் முதன்மை நீதிபதி கோதண்டராஜ் முன்பு savukku shankar ஆஜர்படுத்தப்பட்டார். சென்னை நீதிமன்றத்தில் savukku shankar ஆஜராக இருப்பது தெரிந்து அங்கு பெண்கள் துடப்பை கட்டை செருப்புடன் வந்து சவுக்கு சங்கருக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் எழும்பூர் நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கரிடம் நடந்த விசாரணையில் இனிமேல் யூடியூபில் தவறான தகவல்களை வெளியிட மாட்டேன் என savukku shankar உத்தரவாதம் அளித்ததாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட சுமார் 4 மணி நேரம் சவுக்கு சங்கரிடம் நீதிபதிகள் வழக்கு விசாரணை குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் பலத்த போலீஸ் பாதுகாப்போடு savukku shankar கோயம்புத்தூருக்கு காவல்துறையினர் அழைத்துச் சென்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த savukku shankar வழக்கறிஞர் இனிமேல் யூடியூபில் இதுபோன்ற கருத்துக்களை தெரிவிக்க மாட்டேன் என நீதிபதியிடம் savukku shankar தெரிவித்ததாகவும், மேலும் யார் மனதையும் புண்படுத்தும் வகையில் கருத்துக்களை பதிவிட மாட்டேன் எனவும் நீதிபதி முன்பு savukku shankar தெரிவித்ததாக பேசினார். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் இனிமேல் தவறான தகவலை வெளியிட மாட்டேன், யார் மனதையும் புண்படும் வகையில் பதிவு செய்ய மாட்டேன் என savukku shankar கதறும் நிலைக்கு சென்றுள்ளது. இனிமேலாவது savukku shankar திருந்தி வர வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.